ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா கஸ்தூரிரங்கபுரத்தில் தான் இந்த இடம் தோப்பு அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் பத்து ஏக்கர் இருக்குதுங்க. இதில் உள்ள மொத்த இது பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கிளியராகவே டோட்டலாக மொத்தம் சொல்கிறேன். அதாவது காவல் கிணறுலேருந்து இது வந்து ஒரு இருபத்தி மூணாவது கிலோமீட்டர் குமரி மாவட்ட எல்கையிலிருந்து. ராதாபுரத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வருது. திருச்செந்தூர் கோட்டை கருங்குளம் நாங்குநேரிலேருந்து போகக்கூடிய அந்த ஹைவேஸ்லேருந்து உங்களுக்கு நாலு கிலோமீட்டர் மாநில நெடுஞ்சாலையை போய் அடையிறதுக்கு. வள்ளியூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாவது கிலோமீட்டர் இருக்குதுங்க. மூணு கிணறு இருக்குதுங்க. இதில் நாலு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஆறு போர் இருக்குது. நாலு பக்கம் முற்றிலுமாக சுற்றிலும் வேலி போட்டிருக்காங்க. லேண்டுக்கு மொத்தம் மூணு கேட் போட்டிருக்கு. நிலம் முழுவதும் சொட்டு நீர், நல்ல பராமரிப்பு சுமாராக இருக்கிறது. அதிக பராமரிப்பு இல்லை, சுமாராக இருக்குது. ஏன்னா அந்த இலை ஒன்றும் ஒன்றும் கழிக்கலை பார்த்தீங்களா, தென்னை மட்டம் சரியாக ஒன்றும் கழிக்கலை, சுமாராக இருக்கிறது. கிணறு எல்லாமே நல்ல நீரோட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து வண்டல் மண்ணும் செம்மண்ணுமாக மிக்ஸ் ஆகிருக்குதுங்க. இது உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூறு தென்னை மரத்துக்கிட்ட நிற்கிது பத்து ஏக்கரில். ஒரு அறுநூறு மரம் காய்ப்பு மரம், இரநூறு மரம் புது மரமாக இருக்கிறது. இது போக உங்களுக்கு எலுமிச்சை மரம், மாமரம், கொய்யா மரம், தேக்கு, நிறைய தேக்கு நிற்கிது. சிம்பிளாக ஒரு வீடு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கிணற்று பக்கத்துலேயும் ஒவ்வொரு ரூம் இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு ஒரு ஆயிரம் அடி ஃப்ரண்டேஜ் வரும். கொஞ்சம் இடம் வந்து நிலம் உங்களுக்கு எம்டி லேண்டாக இருக்குது. இந்த தண்ணி வந்து இன்னொரு கிணத்துலேருந்து எடுத்து இங்கே விடுவாங்க. ஏன்னா ரெண்டு கிணறு தான் நாங்கள் பார்க்கும்போது யூஸ். ஒரு கிணத்துல உள்ள அந்த தண்ணியை இன்னொரு கிணத்து, ஏன்னா அந்த காரணம் என்னென்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் காலி மனை, அந்த கிணற்றுக்கு பக்கத்தில் கொஞ்சம் காலி மனை இருந்து, ஸோ அந்த இடத்துல வந்து அவங்க யூஸ் பண்ணாததுனால அந்த தண்ணியை எங்கே எடுத்து விடுறாங்க. ஏன்னா இபி ஃப்ரீ சர்வீஸ் பாருங்க. அதனால இந்த இதோ அந்த கிணறு தான். இந்த கிணறு கம்ப்ளீட்டாக மேலே அந்த ஒரு மரம் வந்து மேலே ஏறி வளர்ந்துருக்குது. அது கூட க்ளீன் பண்ணாமல் போட்டிருக்காங்க. காரணம் என்னென்னா அந்த இடம் வந்து கொஞ்சம் எம்டி லேண்டுக்கு பக்கத்துலேயாக அந்த கிணறு இருந்து மொத்தம் மூணு கிணறு இருக்குதுங்க. எம்டி லேண்டு வந்து உங்களுக்கு கொஞ்சம் வரங்க ஒரு பத்தரை ஏக்கர், பத்தரை ஏக்கரில் ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் எம்டி லேண்ட் வந்துடும். சொட்டு நீர் கம்ப்ளீட்டாக நல்லா சொட்டு நீர் போட்டிருக்காங்க. பராமரிப்பு கொஞ்சம் பராமரித்தா போனால் ரொம்ப இல்லை, ஓரளவுக்கு நல்லா பார்த்துருக்காங்க. கொஞ்சம் கூட பராமரித்தா நல்லாயிருக்கும். ஒரு ஏக்கருக்கு இருபத்தெட்டு லட்ச ரூபா, ஒரு சென்டோட விலை இருபத்தெட்டாயிரம் ரூபா கேட்காங்க. விலையை பேசினா கொஞ்சமாக குறையும், ரொம்ப ஒன்றும் குறைக்க மாட்டாங்க, குறைப்பாங்க. ஏன்னா தோப்பு தானே, நம்ம குறைச்சி கேட்கலாம். ஸோ நல்ல மண், நல்ல செம்மண், போர் மட்டுமே ஆறு போர் இருக்குது பாருங்கள். ஆறு போர் இருக்குது, மூணு கிணறு. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு இடம் தான் இது. நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு தேவையானால் கொண்டு இடத்த கொண்டு காணிக்கிறோம்.
பராமரிப்பு சுமார்னு உள்ளது முதல்ல சொல்லிட்டேன். ஏன்னா பராமரிச்சிருந்தால் உங்களுக்கு இந்த புல்லெல்லாம் வெட்டி மரம் மரத்தில் உள்ள அந்த மட்டைகளெல்லாம் வெட்டி எடுத்து கிளியர் பண்ணியிருப்பாங்க. அது கொஞ்சம் பராமரிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது. பராமரித்தா அந்த இடம் நல்ல காய்ப்பு. இன்னைக்கு உள்ள தென்னை தேங்காய் விலைக்கு வந்து நல்ல மார்க்கெட்டு. இந்த தேங்காய் விலை அதிகமாக ஆக ஆக இப்போ வந்து தென்னை தோப்புகளும் விலை ஏற்றமாகிட்டு. கையெழுத்து வந்து ஒரே ஒரு கையெழுத்து தான். ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். விலையை வந்து நம்ம பேசி குறைக்கலாம். Thank you.